Welcome back to Samaipom Vanga. எல்லாரும் இப்படி இருக்கிறீங்க, எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். இன்னைக்கு திருவாதிரைக்கோசரம் ஏழுகறிகூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிறைய காய்கறி போட்டு வாய்க்கு ருசியாக நம்ம குழம்பு வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். இதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பவுடர் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், வறுத்து அரைக்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து திருவாதிரை களிக்கு மாத்திரம் இல்லாமல் பொங்கலுக்கு கூட நீங்கள் செய்யலாம். தித்திப்பு பொங்கல், வெண்பொங்கல்லாம் இருக்குது பாருங்களேன், அந்த மாதிரி கூட அதுக்கு கூட ஆப்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழுகறிகூட்டை எப்படி செய்யுதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஏழுகறிகூட்டுக்கு நம்ம இப்போ மசாலா வறுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்தும், அதே மாதிரி அரை டீஸ்பூனு கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூனு வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூனு சீரகம், அதே மாதிரி கால் டீஸ்பூனு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி போட்டுங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கலாம். நான் ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இதை வந்து ட்ரையாக ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டுடுச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போடுறேன். தேங்காய் பூ மாதிரி போடுற மாதிரி இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டால் போதும்.
இந்த அளவுக்கு வறுபட்டுதுன்னா போதும். இதை வந்து நம்ம மிக்சியில் சேர்த்துக்கலாம். ஆறுன பிறகு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் ட்ரையாக பவுடர் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் அரைக்க போகிறேன் மசாலாவாக.
நாட்டு காய்கறிங்க தான் இந்த ஏழுகறிகூட்டு குழம்புக்கு வைக்கணும். இதோ நான் வந்து நாட்டு முள்ளங்கி அரிஞ்சு வச்சுருக்கிறேன். பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் பூசணிக்காய் அது வச்சுருக்கிறேன். முருங்கைக்காய், அப்புறம் வந்து மாங்காய் போட்டிருக்கிறேன், கொத்தரங்காய், அவரைக்காய் இந்த மாதிரி போட்டு அரிஞ்சு போட்டிருக்கிறேன். இங்கிலீஷ் காய்கறிங்கெல்லாம் கேரட்டு, பீன்ஸ் அந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி நாட்டு காய்கறிங்க, சேப்பக்கிழங்கு, கருணைக்கிழங்குலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட நீங்கள் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் கத்திரிக்காய் இன்னும் அரியல, கத்திரிக்காவும் அரிஞ்சு போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ராஜ்மா பருப்பை வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் ம பட்டாணி போட்டாலும் போட்டுக்கலாம். மொச்சக்கொட்டை, காஞ்ச மொச்சக்கொட்டை இருந்தால் அதையும் ஊற வச்சு வேக வச்சு கூட போட்டாலும் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுங்க. காய் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. கருவேப்பிலையும் ஒரு கொத்து போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வதக்கிக்கலாம் இந்த காய்கறியை. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு பொடி போடுறேன். அதையும் போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து வேகிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. பாதி அளவுக்கு காய் வந்து வெந்துடுது. இதில் வந்து நான் இந்த பருப்பை போட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து ஆல்ரெடி நான் நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். அதனால் வந்து இப்போ காய் பாதி வெந்த பிறகு நான் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுங்க.
துவரம் பருப்பு வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கணும். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கிட்டத்தட்ட. அதையும் இதிலே போட்டுக்கலாம். பருப்பு ஊற்றிட்டோம் இல்லையா, அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா மசாலா.
குறை குறைன்னு நான் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த மசாலாவும் இந்த பருப்பு காய்கறியிலே போட்டுக்கலாம். புளி ஒரு கோலி குண்டு அளவுக்கு ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி கரைசலை இந்த பருப்பு காய்கறி கூட சேர்த்துக்குவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்துடுது. இப்போ நான் வந்து அடுப்பை நிறுத்திட போகிறேன். வந்து பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கிற கொத்தமல்லியை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். டீஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு டீஸ்பூனு கடுகு போட்டுங்க. அரை டீஸ்பூனு சீரகம் போட்டுக்கலாம். அதே மாதிரி அரை டீஸ்பூனு வெந்தயமும் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு கால் டீஸ்பூன் கிட்டத்தட்ட பெருங்காயத்தூள் போட்டுங்க. கருவேப்பிலையும் போட்டுங்க.
நார்மலாக ஏழு கறி கூட்டுக்கு வெங்காயம் போட மாட்டாங்க. நான் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கிறேன். இது நல்லா வதங்கின பிறகு இதை எடுத்து நம்ம பருப்பில் கொட்டிக்க வேண்டியது தான். கொஞ்சம் வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த தாளிப்பை குழம்புல சேர்த்துக்கலாம். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த திருவாதிரை குழம்பு, அதாவது ஏழு கறி கூட்டை செஞ்சு நீங்கள் திருவாதிரை களிக்கும் சரி, அதே மாதிரி பொங்கல் டைம்லையும் இதே மாதிரி குழம்பு வச்சு வெண்பொங்கல் சக்கரை பொங்கலுக்கும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கினீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். இது எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.